நம்முடைய முன்னோர்கள் கால காலமாக வணங்கும் தெய்வமே குலதெய்வம். மற்ற அனைத்து தெய்வங்கள் காட்டிலும் குலதெய்வத்திற்கு சக்தி அதிகம். யமன் கூட ஒருவரின் உயிரை பறிக்க வேண்டுமானால் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றே பறிப்பார். இப்படி பல அபூர்வ சக்திகள் கொண்ட குலதெய்வத்தின் சாபம் எதனால் ஏற்படுகிறது? ஒருவரின் வம்சாவளியில் வரும் தாத்தா பாட்டி தாய் தந்தை போன்ற குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய வருடந்திர பூஜை செய்ய தவறினாலோ, குலதெய்வத்தை அடியோடு மறந்து வேறு இஷ்ட தெய்வங்கள் மட்டும் வணங்கி குலதெய்வ கோயிலுக்கு செல்வதை முற்றிலும் தவிர்த்து விட்டாலோ குலதெய்வ சாபம் நிச்சயம் ஏற்படும். குலதெய்வ சாபம் இருந்தால் சாபம் உள்ளவருக்கு திருமணத்தில் தடை இருக்கும். சிலருக்கு குழந்தை பேறு இருக்காது. எதை தொட்டாலும் அதில் இழுபறி இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்காது. இப்படி குலதெய்வ சாபத்தால் பல துன்பங்கள் வரும்.